வணக்கம். இன்று திருப்பாவையின் பதினோராவது பாசுரத்தை நாம் பார்க்கலாம். நந்தகோபாலன் என்றாலே அவர்கள் ஆனிரை மேய்ப்பவர்கள். அந்த கறவைகளின் பாலை கறந்து மக்களுக்கு அளிப்பவனும் பகைவர்களை அழிப்பவனுமாகிய கோபாலனின் புகழை நாம் பாட வேண்டும் இந்த மாதத்தில். மயில் போன்ற பெண்ணே, அவனை மணாளனாக அடைய வேண்டும் என்று நீ விரும்புகிறாயே, அது போதுமா? நாம் போக வேண்டாமா? அவனை போற்றி பாட வேண்டாமா? நீ இவ்வாறு உறங்கிக் கொண்டு இருந்தால் நீ எதனை அனுபவிக்கப் போகிறாய்? நீ அனுபவிக்க வேண்டும் என்று எண்ணக்கூடிய அத்துணை பொருட்களையும் நீ இழந்து விடுவாய் அல்லவா? எழுந்திரு, வா, நாம் அனைவரும் சென்று நீராடி அந்த கோபாலனை பாடி நிறைவாக நமது வேண்டுதல்களை வைத்து அவனது பதமலர் பணிவோம், அவனது அருளை பெறுவோம் என்று இந்த பாடல் அமைகிறது. கற்று கறவை கணங்கள் பல கறந்து, கற்று கறவை கணங்கள் பல கறந்து, செற்றார் திரளழிய சென்று செரு செய்யும், செற்றார் திரளழிய சென்று செரு செய்யும், குற்றமொன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே, புற்றரவல்குல் புனமையிலே போதராய், சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில் வண்ணன் பேர் பாட, சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ, சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ, எற்றுக்குறங்கும் பொருளேலொரெம்பாவாய், எற்றுக்குறங்கும் பொருளேலொரெம்பாவாய். அனைத்து தோழிமார்களும் உன் வாசல் முற்றத்தில் வந்து நின்று உன்னை எழுப்புகிறார்களே, எழுந்திரு பெண்ணே. நீ விரும்பக்கூடிய கண்ணனை மணாளனாக அடைய வேண்டும், அந்த கோபாலனை நீ மணாளனாக பெற வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு உறங்கினால் என்ன பொருள்? எழுந்திரு, வா, நாம் அனைவரும் சென்று அவனது புகழை பாடி நமது வரங்களை கேட்டு பயன் பெறுவோம் என்பதாக இந்த பாடல் அமைகிறது. நாளை அடுத்த பாடலில் நாம் சந்திக்கலாம். நன்றி.